தொட்டியம் காவல் நிலையம் எதிர்ப்புறம் பேருந்து நிறுத்தம் நிழற்குடை அமைக்க கோரி வானப்பட்டறை அருகே சுமார் 30க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டக்காரர்களிடம் தொட்டியம் வட்டாட்சியர் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தொட்டியம் காவல் நிலையம் எதிர்ப்புறம் பொதுமக்கள், கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தோர் நலன் கருதி நிழற்குடை அமைக்க கோரி பலமுறை சாமானிய மக்கள் நலக்கட்சி சார்பாக கோரிக்கை மனு அளித்தும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியும் கண்டுகொள்ளாமல் பேருந்து நிறுத்தம் கட்டுவதில் தாமதப்படுத்தும் திருச்சி மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து திருச்சி முதல் சேலம் செல்லும் நெடுஞ்சாலையில் வானப்பட்டறை பகுதியில் சாமானிய மக்கள் நலக்கட்சியினர் 30க்கும் மேற்பட்டோர் திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் மலர்மன்னன் தலைமையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈடுபட்டவர்களிடம் தொட்டியம் வட்டாட்சியர் சேக்கிழார், தொட்டியம் போலீசார் போராட்டக்காரர்களிடம் நடவடிக்கை எடுப்பதாக கூறியதனைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதுடன் அப்பகுதியில் சற்று சலசலப்பு ஏற்பட்டது.
நியாயமா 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 நியாயமா? நெடுஞ்சாலைத்துறை நியாயமா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். கூட மாற்றாதே. அமைத்து கொடு,
அமைத்து கொடு, அமைத்து கொடு, அமைத்து கொடு, அமைத்து கொடு.
கைதானது இருந்தாலும் மக்கள் யாரும் நம்ம பண்றோம். ஈஓ வந்து ஒரு நாங்கள் அமைதியான முறையில் நடத்துகிறோம். நாங்கள் ஓரமாக நிற்க சொல்லி ஓரமாக நாங்கள் இல்லை மேடம், அது ஒன்று நீங்கள் கைது பண்ணீங்கன்னா கிடையாது. அவங்க எல்லாருமே போகிறாங்க, அன்றாட வேலைக்கு போகிறாங்க எல்லாரும். எந்த ஒரு நடவடிக்கையும் இன்ன வரையும் எடுக்கல. எடுத்தது சமீப காலத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பேரூராட்சி மூலியமாக வந்து எம்எல்ஏ ஃபண்டில் வந்து இந்த நிழற்குடை அமைக்கணும்னு சொல்லி வந்துருச்சு. நான் பட்ட கேள்வி நான் ஈஓ
எங்கடா உள்ள விட்டு இடிக்கிறேன்? வீடியோ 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 ரொம்ப ஆடும்ண்ணே. இந்த கொஞ்சம்
எடுத்து
அப்போ ஒன்று ரெண்டு எடுக்க வீடியோ எடுக்க ஆடுச்சுன்னா அஞ்சு மாதிரி கட்டுங்க.
யார் எப்படி போனால் என்ன நம்ம எங்களுக்கு தேவை நிழற்குடை. ஒரு.